Hi everyone, welcome to Zero Gravity. நம்மளோட சிங்கார சென்னை இப்போ சிங்கப்பூராக மாறப்போகுது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா சென்னை எம்டிசி பஸ் சர்வீசஸில் ஒரு மேஜர் அப்டேட் ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் local electric train, metro trains புதிய டிரான்ஸ்போர்ட் சர்வீசஸாக இருந்தாலும் இன்னுமே எம்டிசி பஸ்ஸஸ் தான் மெயின் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டாக மக்கள் யூஸ் பண்ணுறாங்க. எம்டிசியில் 3688 பஸ்கள் இருக்குது. அதில் 3492 பஸ்கள் எப்போவுமே டெய்லி ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. அந்த பஸ்ஸஸ் 830 ரூட்களில் 5000 சர்வீசஸை ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் சென்னையில் மோஸ்ட் யூஸ்டு டிரான்ஸ்போர்ட்டாகவும் இருக்குது. இது வரைக்கும் சென்னையில் பஸ் ட்ராவல் பண்ண ticket booking and bus tracking கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ எம்டிசி புதுசாக ஒரு மொபைல் ஆப் லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த மொபைல் ஆப் மூலமாக டிக்கெட் புக்கிங் அண்ட் பஸ்ஸோட லொக்கேஷன் ட்ராக்கிங்கை ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி சென்னை பஸ் ஆப்னு ஒரு ஆப் இருக்குது. ஆனால் அதில் பஸ் எவ்வளோ தூரம் இருந்தாலும் ஆப்பில் live location and arrival time அக்யூரேட்டாக காட்டுறதுல சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ஜிபிஎஸ் ட்ராக்கரை பஸ்ஸில் ஆட் பண்ணோம் அப்படின்னா பஸ் ட்ராக்கிங் சிஸ்டமை இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு எம்டிசி டிசைட் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக அக்யூரேட்டாக லைவ் பஸ் ட்ராக்கிங் பண்ண முடியும் அப்படின்னு நம்புகிறாங்க. அதுக்காக சென்னையில் metro, local trains, MTC buses இது எல்லாமே சேர்த்து ஒரே ஆப்பில் கொண்டு வரணும் அப்படின்னு unified transport plan CMUDA Chennai Metropolitan Integrated Transport Authority plan பண்ணிட்டு இருக்காங்க. அதில் பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது, பஸ்ஸஸ் எங்கே வருது அப்படின்றத ட்ராக் பண்ணுறது, கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக்கை இல்லைனா நமக்கு எதுவும் குறைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை அப்டேட் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே அந்த சிங்கிள் ஆப்பில் ஈஸியாக பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த எம்டிசி ஆப்பில் பண்ணக்கூடிய இந்த சேஞ்சஸ் எல்லாமே மக்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.